ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து KFC ஸ்டைலில் crispy chicken தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பிளேட்டில் அரை கப் அளவுக்கு மைதா போட்டுக்கலாம். அதில் வந்து இதில் கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு, ஆனியன் பவுடரு, அப்புறமா கார்லிக் பவுடரு, அதுக்கப்புறமா சில்லி ஃப்ளேக்ஸ், ஓரிகனோ இதெல்லாம் போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது சில்லி பவுடர் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட், அவ்வளோதான். இப்போ இந்த ட்ரை மிக்ஸை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எந்த கட்டியும் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு அடுத்தது ஒரு பிளேட்டில் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு தேவையான அளவு, பெப்பர் கொஞ்சமாக போட்டு நல்லா இதை வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். சும்மா லைட்டாக ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு தனியாக இருக்கட்டும். அதுக்கப்புறமா சில் வாட்டர், ஐஸ் வாட்டர் வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இந்த லெக் பீஸ் எடுத்து, சிக்கன் லெக் பீஸ் எடுத்துகிட்டு இந்த முட்டையில் வந்து டிப் பண்ணிவிட்டு, அதுக்கடுத்தது நம்ம வந்து கலந்து வச்சுருக்க அந்த ட்ரை மிக்ஸில் போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். மாவு நல்லா கோட் ஆகிற அளவுக்கு நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கடுத்தது இப்போது இதை வந்து நம்ம வந்து ஐஸ் வாட்டர் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் இதை போட்டுட்டு உடனே எடுத்துடணும். போட்ட உடனே எடுத்துகிட்டு மறுபடியும் இந்த ட்ரை மிக்ஸில் வந்து போட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். லைட்டாக எல்லா இடத்துலையுமே கோட் ஆகணும். அந்த ஐஸ் வாட்டர் அந்த ஈரப்பதம் இருக்குது எல்லா இடத்துலையுமே பண்ணணும். இந்த மாதிரி ஒரு 3 டைம்ஸ் இந்த மாதிரி மறுபடியும் மறுபடியும் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம சிக்கன் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். மறுபடியும் இந்த மாதிரி நல்லா கோட் பண்ணி எடுத்துகிட்டு இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதான். இதை நம்ம பொரித்து எடுத்தோன்னா நம்மளோட KFC style crispy chicken ready ஆகிடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிக்கும்னு நினைக்கிறேன். Bye guys.